Hi friends, welcome to G S V V M Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம முட்டை பொடி மாஸ் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், செஞ்சு கொடுங்க. நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த முட்டை பொடி மாஸ் செய்கிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கள்.
This video sponsored by BuyMote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
இப்போ நம்ம முட்டை பொடி மாஸ் செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துருக்கோம். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கோம். கடலை எண்ணெய் நல்லா பொ சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம். சீரகமும் சோம்பும் நல்லா பொடிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம அது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இது கூட நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். தக்காளி நிறைய சேர்க்க வேண்டாம், சின்ன தக்காளி பழம் தான் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது மட்டும் இதில் சேர்த்து. உங்களுக்கு காரம் தேவைன்னா மிளகாய்த்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் காரம் சம் கம்மியாக சேர்க்குறனால அரை டீஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் முட்டை பொடி மாஸ் செய்கிறதுக்கு அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அதுக்கு தக்கன நீங்கள் இந்த பொருளை கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லாவே போயிடுச்சு. நம்ம இதோட முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை எனக்கு அஞ்சு முட்டையை உடச்சி எடுத்துருக்கேன். முட்டையை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ முட்டையை வந்து நம்ம கை விடாமல் கிளறுவோம். அப்போ தான் முட்டை வந்து நல்லா பொடி மாஸ் மாதிரி வரும். இல்லைன்னா நல்லா ஆம்லெட் மாதிரி ஆயிரும். அதனால் முட்டையை வந்து நம்ம நல்லா கை விடாமல் அதை கிளறி விட்டுவோம். வேக தட்டியும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுனாலும் மீடியம் ஃப்ளேமில் இருந்தாலும் முட்டை வந்து கருகிரும். அதனால் அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சுட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொடி மாஸ் மாதிரி வந்துருச்சு. முட்டை நல்லா ரெடி ஆயிடுச்சு. முட்டையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நம்ம சைட் டிஷ்ஷுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.